தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாவது ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று வாசகங்களின் அடிப்படையில் சில சிந்தனை பகிர்வுகள். நன்மை செய்கிற பொழுது அல்லது ஒரு தீமை நடப்பதை தட்டி கேட்கின்ற பொழுது, இது ஏன் இப்படி நடக்கிறது என்று விமர்சனம் செய்கிற பொழுது, நீ யார் இதை செய்வதற்கு, உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்கின்ற கேள்வி எல்லா தளத்திலும், குடும்பத்தில், தெருவில், வேலை செய்கின்ற இடங்களில், ஒரு சமூக நீதி தேவைப்படுகிற இடத்தில், நம்முடைய பயண நேரங்களில் என்று எல்லா இடங்களிலும் இது கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இப்படிப்பட்ட ஒரு சூழலை சந்தித்தார். எருசலேம் ஆலயத்தை தூய்மை செய்த பொழுது அங்கிருந்த தலைமை குருக்கள், காவலர்கள் அவரிடம் வந்து, எந்த அதிகாரத்தால் இவற்றை நீர் செய்கிறீர் என்று கேட்டார்கள். அதே போலத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் இறை வாக்கினர் ஆமோசு ஒரு சவாலை சந்திக்கின்றார். இறைவன் ஒரு வாக்கு கொடுத்தார், சென்று சொல் என்று. அவர் அதை சொன்னார். ஆனால் அந்த வடநாடு என்று சொல்லப்படுகிற சமாரியாவை மையமாக கொண்ட இஸ்ராயேல் நாட்டிலே இரண்டு அதிகார மையங்கள் இருந்தன. ஒன்று அரசியல் அதிகார மையம், சமாரியா அதன் தலைநகர், அங்கே அரசன் இருந்தான். பெத்தேல் சமய அதிகார மையம், அங்கே வழிபாட்டு தலங்கள், தொழுகை மேடுகள் இருந்தன. இங்கே அமத்சியா தலைமை குருவாக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். இந்த இரண்டு அதிகார மையங்களில் ஆண்டவரின் வாக்கு அரசனுக்குத்தான். ஆனால் இந்த அரசனுக்கு சொல்லப்பட வேண்டிய செய்தியை செய்ய வேண்டிய நபர்கள் செய்யவில்லை. ஆகவே ஆண்டவர் ஆமோஸை அனுப்புகிறார். ஆமோஸ் சென்று இறைவாக்கு உரைக்கின்றார். நாடு விரைவில் அழிந்துவிடும், இந்த ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும். எனவே மனம் மாறுங்கள், இறைவனிடம் திரும்பி வாருங்கள், இல்லை என்றால் வாழ்வு கேள்விக்குறியாகிவிடும். எனவே இந்த செய்தி அரசனுக்கு போனால் எங்கே தன்னுடைய இந்த சுக வாழ்க்கைக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று சொல்லி அமத்சியா இறைவாக்கினர் ஆமோஸை பார்த்து சொல்லுகிற, கண்டிக்கின்ற, நீ யார் இதை செய்வதற்கு, இங்கே நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற வாக்கு. இதை விவிலியத்தின் அடிப்படையிலே இப்படியும் பார்க்கலாம். அமத்சியாவின் வார்த்தை, இது அரசனின் புனித பூமி, உலகம் முழுவதையும் கடவுள் படைத்தார். கடவுளின் பிரசன்னம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. கடவுளின் ஆட்சி அதிகாரம்தான் இந்த உலகத்தில் உயர்ந்தது, அதுதான் நிலையானது, அதுதான் வல்லமையானது. ஆனால் மனிதர்கள் தங்களுக்கென்று சில இடங்களை ஏற்படுத்தி கொண்டு இதற்குள் எந்த கடவுளும் நுழைய முடியாது, எந்த சக்தியும் நுழைய முடியாது, நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்று சொல்லுகிற பொழுது அங்கே அதிகாரத்தை கேள்வி கேட்கின்ற மனிதர்களை ஆண்டவர் எழுப்புகின்றார். எனவேதான் இது அரசனுக்குரிய பூமி, இங்கே அரசன் வைத்ததுதான் சட்டம், அரசன் நினைத்தபடிதான் வாழ்க்கை நடக்கும் என்று. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நற்செய்தி வாசகத்திற்கு வருகிற பொழுது அங்கே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களுக்கு தீய ஆவிகளின் மீது, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த தீமையின் மீதும் உனக்கு அதிகாரம் தருகிறேன். அது சமூக தீமையாக அநீதியாக இருந்தாலும் சரி, குடும்பங்களில் ஏற்படுகிற தீமை அநீதியாக இருந்தாலும் சரி, அன்றாட வாழ்க்கையில் தனி மனித வாழ்க்கையில் நடைபெறுகிற பலகீனங்களாக தீமையாக இருந்தாலும் சரி, அனைத்தின் மீதும் அதிகாரத்தை கொடுக்கிறார். அதிகாரம் இல்லாத மனிதர்களாக ஆண்டவர் இந்த உலகத்தில் மனிதர்களை படைக்கவில்லை. எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இந்த அதிகாரம் கிடைக்கிறது? அதைத்தான் இரண்டாவது வாசகம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது. எபேசியருக்கு எழுதின கடிதத்திலே பவுல், இதோ நாம் தூயவராகவும் மாசற்றவராகவும் வாழ வேண்டும். இதுதான் கடவுளின் அழைப்பு, கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற ஆசீர்வாதம். இந்த தூயவராகவும் மாசற்றவராகவும் வாழ்கின்ற ஆசீர் விண்ணகத்திலிருந்து கொடுக்கப்படுகின்ற ஆவியின் ஆசீர். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிற பொழுது நம்மை கிறிஸ்துவினால் தம் சொந்த பிள்ளைகளாகும் பொருட்டு முன்குறித்து வைத்து விட்டார். அப்ப நாம் கடவுளின் பிள்ளைகள் என்கின்ற அடிப்படை ஒரு ஆசீர்வாத தத்துவ ஞானம்தான் இந்த உலகத்திலே நான் நல்லதை செய்வேன், தீமையை தட்டுவேன், தீமை இருக்கின்ற சூழலில் என் குரலை உயர்த்தி இது தவறு என்று சொல்லுவேன் என்கின்ற அதிகாரத்தை தருகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுடைய சிந்தனை எப்படிப்பட்ட ஒரு போக்கிற்கு போய்விட்டது என்று சொன்னால், அது அது அந்தந்த பதவியில் இருப்பவர்கள் பார்த்து கொள்வார்கள், அல்லது அதற்கு சம்பளம் வாங்குகிறவர்கள் அதை பார்த்து கொள்வார்கள். இன்றைய வாசகங்களின் இரண்டாவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். மனிதனுக்கு உணவு, உடை, இருப்பிடம் அத்தியாவசிய தேவை. அப்ப இதை சம்பாதிப்பதற்காக, இதை பெற்றுக்கொள்வதற்காக மனிதர்கள் ஒரு சமூகம் என்கின்ற அமைப்பை கட்டமைத்திருக்கிறார்கள். அதிலே அனைவருக்கும் இந்த உணவு, உடை, இருப்பிடம் என்பது சமமாக பகிரப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சமத்துவ நீதியை மையமாக கொண்டு ஒரு வாழ்வியலை கட்டமைக்கிறார்கள். அறம், பொருள், இன்பம், அறத்தால் பொருளீட்டி பொருளால் இன்பம் துய்க்கின்ற ஒரு வாழ்க்கை என்று நமக்கு வள்ளுவர் சொல்லித் தருகின்றார். ஆனால் தீமை வலுக்கின்ற பொழுது அல்லது தீமை அதிகாரத்தில் உயர்ந்து நிற்கின்ற பொழுது அங்கே இந்த அறம் என்று சொல்லப்படுவதோ அன்பு என்று சொல்லப்படுவதோ அடிப்படையிலே இல்லாமல் போய்விடுகிறது. நீதி அடிப்படையாய் இல்லாமல் கட்டமைக்கப்படுகின்ற பொருளாதாரம், அதனுடைய அடிப்படையிலே சுவைக்கின்ற இன்பம் என்று வருகிற பொழுது அங்கே சுயநலம் பெருத்து விடுகிறது. அங்கே மனிதர்கள் தான் தோன்றித்தனமாய் யாரும் யாரையும் அடித்து விழுங்கலாம், காட்டினுடைய விதி என்று சொல்லப்படுவது போல வலுத்தவன் வாழ்வான், எனவே வலுத்தவன் இல்லாதவனை அடித்து விழுங்கிக் கொள்வான். இதெல்லாம் இது காடு என்று சொல்லப்படுகிற அல்லது விலங்கியல் தத்துவம். மனிதனுக்கும் விலங்குக்குமான வித்தியாசம். இந்த அடிப்படைகளை சரி செய்வதற்காக அல்லது சமப்படுத்துவதற்காக அல்லது நீதிப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த அமைப்பு முறைகள் ஒழுங்காய் இயங்காத பொழுது அங்கே ஆண்டவர் இறைவாக்கினர்களை ஏற்படுத்துகிறார். என்ன சொல்லி ஏற்படுத்துகிறார்? உன்னுடைய இந்த அடிப்படைகள் ஆண்டவர் பாதுகாக்கிறார், ஆண்டவர் பராமரிக்கிறார், ஆண்டவர் வழி நடத்துகிறார். அதைத்தான் நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம். ஆஹ் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அனுப்புகிற பொழுது மார்க் நற்செய்தி சுருக்கமாக தெளிவாக சொல்லுகிறது, இதோ உணவு எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், பை எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், செப்பு காசுகள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம், போட்டிருக்கிற அங்கி போதும், உணவு, உடை, இருப்பிடம். போய் வாடகைக்கு ஒரு இடம் எடுக்க வேண்டும் என்றால் அதற்கு பை தேவை, பணம் தேவை, செப்பு காசு தேவை. இதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். அப்ப என்ன வைத்துக் கொள்ளலாம்? ரெண்டை வைத்துக் கொள்ள சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஒன்று, ஆஹ் கைத்தடி வைத்துக் கொள்ளுங்கள், மிதியடி போட்டுக் கொள்ளுங்கள். இந்த மிதியடி, கைத்தடி இந்த இரண்டும் எதை சுட்டி காட்டுகிறது என்று விவிலியத்தை நாம் பார்க்கிற பொழுது, மிதியடி என்பது ஊதாரி மைந்தன் போய்விட்டு திரும்ப வருகிற பொழுது அவனுடைய தந்தை அவனுக்கு மிதியடி கொடுக்கின்றார். இந்த மிதியடி என்பது உரிமையை சொல்லுகிறது. அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலின் வார்த்தையாய் நமக்கு சொல்லப்படுவது. அவரின் பிள்ளைகளாகும்படி ஆண்டவர் நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார், சொந்த பிள்ளைகளாகும்படி. இந்த உலகத்தில் கடவுளின் வீடு என்று சொன்னால் இதிலே அனைவரும் அவருடைய பிள்ளைகள், உரிமை பிள்ளைகள், அடிமை பிள்ளைகள் அல்ல. எல்லோரும் உரிமை பிள்ளைகள், எல்லோரும் சமத்துவ பிள்ளைகள், சகோதர சகோதரிகள். ஆகவே அந்த உரிமை ஆண்டவர் நமக்கு தந்து அனுப்புகிறார், அவரின் பிள்ளைகள். எனவே மிதியடி போட்டுக் கொள்ளுங்கள். கைத்தடி, மொய்சனின் கைத்தடியை நாம் நினைவு கூறுவோம். ஆண்டவர் மனிதனுக்கு அதிகாரம் அளிக்கின்றார், ஆற்றல் கொடுக்கின்றார். கைத்தடியை நீட்டுகிற பொழுது செங்கடல் பிரிந்தது, பாறையை தட்டினால் தண்ணீர் வந்தது.
கீழே போட்டால் பாம்பாய் மாறியது. இதோ தீமையான மாய மந்திரவத்தை செய்தவர்களுடைய அந்த தீமைகளையும் விழுங்கிவிட்டது. விழுங்கும் தீமையை விழுங்கும் தீமையை அழிக்கும் அதிகாரம் கையில் கொடுத்து அனுப்புகிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு அனுப்புகிற பொழுது தீய ஆவிகள் மீது அதிகாரம் கொடுத்தார். இவர்களும் போய் தீய ஆவியை ஓட்டினார்கள், நோய் நொடிகளை குணமாக்கினார்கள். தன்னுடைய சீடர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக, எங்கே இரண்டு மூன்று பேர் என் பெயரை சொல்லி ஒன்று கூடுகிறீர்களோ அங்கே நான் இருக்கிறேன். எனவே அடிப்படையில் ஒரு இருவராவது, ஒருவர் ஒருவருக்கு துணை, ஒருவர் ஒருவருக்கு ஆறுதல், ஒருவர் ஒருவரை தேற்றிக் கொள்ளுதல் அல்லது தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுதல், சரி செய்து கொள்ளுதல், ஒரு குழு பணியாகவே ஆண்டவர் இயேசு இறையாட்சி பணியை நியமிக்கின்றார். தனிமனித சாதனை அல்ல, அது ஒரு இயக்க சாதனை, அது ஒரு குழு சிந்தனை. அப்படி அனுப்புகிற பொழுது அவர்களுக்கு சொல்வது, நீங்கள் போய் இறையாட்சியை பற்றிய செய்தியை அறிவியுங்கள். நீங்கள் போகிற பொழுதே உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது மட்டுமல்ல, என்ன விதைக்க வேண்டும் என்கின்ற சொல்லையும் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு இடத்திலே ஒரு பத்து பேர் ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். என்ன பேசுவார்கள்? அப்படி அப்படி மூஞ்ச ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ப்பாங்க. அப்புறம் வேற என்ன வேற என்ன என்று கேட்பார்கள். அப்படி கேட்டு முடித்த உடனே திடீரென்று யாராவது ஒருவர் ஏதோ ஒரு சம்பவத்தை சொல்ல ஆரம்பிப்பார், ஒரு நிகழ்ச்சியை அவர் பார்த்ததை. பிறகு அப்படியே போகும், கொஞ்சம் அரசியல் போகும், கொஞ்சம் சினிமா போகும், கொஞ்சம் விளையாட்டு சம்பந்தப்பட்டது போகும், நாட்டு நடப்புகள் பற்றி பேசப்படும். திடீரென்று இடையிலே வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடைசியில் அது வெறுப்பிலும் ஒரு வகையான பகையிலும் போய் முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறார், அல்லது ஒரு களியாட்ட கொண்டாட்டம் போல் முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறார். பெரும்பாலான அந்த நிகழ்வுகள் அல்லது நீங்கள் எங்கே மனிதர்களை சந்திக்கிறீர்களோ அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் உங்களை கட்டுப்படுத்துவதாக அல்லது உங்களை ஒரு பக்கத்தில் இழுத்து கொண்டு போவதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் போகிற பொழுது இறையாட்சி வந்துவிட்டது என்று முதலில் நீங்கள் பேச ஆரம்பியுங்கள். எங்கே போய் என்ன பேசினாலும் சரி, இறையாட்சியை பற்றி பேசுங்கள். இயேசு தன்னுடைய சீடர்களை அனுப்புகின்ற பொழுது போகிற இடத்தில் அந்த சூழலை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வாருங்கள், அங்கே தீமை இல்லாமல் நன்மை கிடைப்பதற்காக விதைத்து கொண்டே இருங்கள் என்று அவர்களை அனுப்புகின்றார். ஆகவே இதற்கான ஞானத்தையும் அறிவாற்றலையும் அவரே தருகிறார். அவர் செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு ஆற்றலையும் அதிகாரத்தையும் கொடுத்து அனுப்புகிறார். யாராவது கேட்கலாம் உங்கள்கிட்ட, நீ யாரியா இதை வந்து பேசுறதுக்கு அப்படின்னு. சொல்லு, நான் கடவுளின் பிள்ளை, நான் மனிதன், என்னை ஆண்டவர் அறிவோடும் ஞானத்தோடும் படைத்திருக்கிறார். பாரதியார் அழகாய் பாடுவது போல, நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் யாராவது எறிவார்களா? அதுபோல் என்னை இறைவன் நல்ல வீணையாய் செய்து விட்டான்.
சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டான். ஆகவே வல்லமை தாரோயோ இறைவா, இந்த நானிலம் இந்த மக்கள் எல்லோரும் பயன்பெற வாழ்வதற்கு எனக்கு வல்லமை தாராயோ இறைவா. அறிவும் ஞானமும் ஆற்றலும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்போ ஆற்றல் கொடுத்த இறைவன், நான் உன்னை பாதுகாக்கிறேன், பராமரிக்கிறேன், உன் வழித்துணையா இருக்கிறேன் என்று சொன்ன இறைவன் சொல்லுகிறார், நீ போ, ஒரு வீட்டுல போ, அந்த வீட்டுல உட்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இங்க பராமரிப்பு ஆண்டவர் எப்படி செய்கிறார்? அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார். எலியா இறைவாக்கினர் அந்த பெண்மணி தன் கணவனிடம் சொல்லுகிறார், மேல் மாடியிலே ஒரு இடம் ஏற்பாடு செய்வோம், இறைவாக்கினர் வந்தால் தங்கட்டும், இறை மனிதர் நமக்காக ஜெபிக்கட்டும். இடம் ஏற்பாடு செய்து வைத்தார்கள். எலியா அந்த வீட்டிற்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். அங்கே ஒரு குழந்தையை ஆண்டவர் கொடுத்தார். ஏன் எலியா ஒளிந்து கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டது. குகையிலே காகம் அவருக்கு உணவு கொண்டு வந்து கொடுத்தது. ஆண்டவர் அதற்குரிய ஏற்பாடுகளை பராமரிப்புகளை செய்கிறார். எனவே நாம் இறைவனை நம்பி நிற்கிற பொழுது இறை பணி செய்து கொண்டிருந்தால் போதும். இந்த வயிறு பற்றிய கவலை, உணவு, உடை, இருப்பிடம் பற்றிய அச்சம் அல்லது ப்ரீஆக்குபேஷன், அதனால் ஏற்படுகிற ஒரு அன்சைட்டி நமக்கு தேவையில்லை. ஆன்மாவை குறித்த, ஆண்டவரை குறித்த சிந்தனைகளை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது ஏனையவைகள் எல்லோருக்கும் போதுமான அளவு இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு சொல்லுவார், அறுவடை மிகுதி இந்த உலகத்தில் தேவைக்கு கிடக்கிறது, நல்ல வேலையாட்கள் தான் இல்லை. அதை பெற்றுக்கொள்வதற்காக அதை பெற்றுக்கொள்ளுகின்ற ஆசிரியை ஆண்டவர் தருவார். வளமையும் செழுமையும் கடவுளுடைய கொடை இல்லை என்கின்ற பற்றாக்குறை ஒரு நாளும் கடவுள் இந்த உலகத்தில் வைத்ததில்லை. போதுமான அளவில் எல்லோருக்கும் இருக்கிறது. இறை ஆட்சி மலரட்டும். இறை ஆட்சி என்பது சமத்துவத்தின் ஆட்சி, இறை ஆட்சி என்பது சமூக நீதியின் ஆட்சி, இறை ஆட்சி என்பது அன்பின் ஆட்சி, இறை ஆட்சி என்பது ஒற்றுமையினுடைய எல்லோரும் இணைந்து வாழ்கின்ற ஒரு ஆசீர்வாதம். அதை கடவுள் இந்த பூமியிலே வர வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு உழைப்பதற்காக நம் அனைவரையும் அழைக்கின்றார். எனவே நான் யாரியா, எனக்கு என்ன அதிகாரம் இருக்கு, நான் போய் நல்லது சொல்ல முடியுமா, நான் போய் பைபிள் எடுத்துட்டு பேச முடியுமா, ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படி சொல்லியிருக்காருன்னு? காட்டு அத்திமரத்தை வைத்து ஆடுகளை ஓட்டி தன் வேலையை பார்த்து கொண்டிருந்த ஆமோசு இறைவனுக்காய் பணியாற்ற பணிக்கப்பட்டார். அதை தைரியமாய் செய்தார். இன்று வரை நாம் அவரை பாராட்டுகிறோம். உங்கள் அலுவலகத்தில், நீங்கள் வாழும் தெருக்களில், உங்கள் அன்பியங்களில், குளத்து வேலைக்கு போகலாம், பீடி சுத்தலாம், அல்லது பெரிய பெரிய வேலைகளாக இருக்கலாம், என்ன அப்படிங்கிறது இல்லை. எல்லா இடத்திலும் ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுக்கிறார். அவரின் வார்த்தையை பேசுவதற்கு, இறை ஆட்சியை பற்றி சொல்வதற்கு உங்களுக்கு ஞானத்தை தந்திருக்கிறார், உங்களுக்கு அறிவாற்றலை தந்திருக்கிறார், உங்களுக்கு சொல் வன்மையை தந்திருக்கின்றார், உங்களுக்கு அதற்கான கூலியை ஆண்டவர் தந்து கொண்டிருக்கிறார். எனவே உடல் உடல் சார்ந்த வாழ்க்கைக்கான இந்த அடிப்படை உணவு, உடை, இருப்பிடம், இதற்காக ஓடி ஓடி உழைக்கின்ற நாம் ஆன்ம நிறைவிற்காக, ஆன்ம திருப்திக்காக இதோ இறை பணி என்கின்ற இறைவாக்கு பணியை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லோரும் விளக்கேற்றுவோம். நம்முடைய விளக்கு குறைந்த இடத்திற்காவது வெளிச்சத்தை தரட்டும். நான் ஃபோக்கஸ் லைட் மாதிரி இல்லை, நான் தெரு லைட் மாதிரி எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கல, என் வீட்டுக்குள்ளே எரிகிற பல்பு நமக்கு வெளிச்சம் தரலையா? அதுபோல் நிச்சயமாக நீங்கள் விளக்காய் எரிகின்ற பொழுது, நீங்கள் ஆசீர்வாத விளக்காய் நிற்கிற பொழுது, உங்கள் பகுதியிலே நிச்சயம் யாரோ ஒருவருக்கு உங்களால் வாழ்வு கிடைக்கிறது, உயர்வு கிடைக்கிறது. எனவே நம்முடைய இந்த அடிப்படை தேவைகளை தாண்டி நிறைந்த வாழ்வு நோக்கிய பயணத்திலும் நம்மை முழுவதுமாக இணைத்துக் கொள்வோம்.